வீட்டில் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில அரிசின்னா சைக்கிளில் பின்னாடி 10 கிலோ வச்சு கட்டிட்டு போவோம். இனிமேல் தயவுசெய்து அப்படி வாங்காதீங்க. ஒரு ஒரு கிலோ அரிசியா இருக்கட்டும். உங்க வீட்டில் அடுப்புக்கு பக்கத்துல அரிசி வைக்கக்கூடிய இடத்துல 1 கிலோ கருப்பரிசி, 1 கிலோ சிவப்பரிசி, 1 கிலோ பழுப்பரிசி, 1 கிலோ தூய மல்லி சம்பா, 1 கிலோ காட்டியானம். உங்க வீட்டில் ஒரு கருத்தரித்த மகளிர் இருக்காங்கன்னா குள்ளக்கார் சம்பா, பால் ஊட்டி கொண்டு இருக்கிறார்கள்னா குளியடிச்சான் சம்பா, அப்படி அரிசியை வாங்கி வைங்க. நிறைய காய்கறிகளும் கீரைகளும் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை குழந்தை பருவத்தில் வரணும். கீரைகள்லாம் பார்த்தா ரொம்ப சாதாரணமா தோணும். ஆனா ஒரு ஒரு கீரைகளில் இருக்கக்கூடிய கனிமங்களை நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாத நண்பர்களே. யாராவது போய் இங்க இருக்க கூட்டத்துல செலினியம் டேப்லெட்னு போய் வாங்கிட்டு வாங்களேன், என்ன விலை இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா போய் பொன்னாங்கண்ணி கீரையை வாங்கி சாப்பிடுங்க, அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிடைக்கும். முருங்கைக்கீரை இருக்கிறதுலே விலை குறைவா இருக்கக்கூடிய கீரை, எவ்வளவு சத்துக்களை வைத்திருக்கு. உலகம் முழுக்க மொரிங்கா மொரிங்கான்னு வித்துட்டு இருக்கான். மொரிங்கா டேப்லெட்ஸ் வந்து பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் ஆகுது. மேட்டுப்பாளையத்தில் 80-90 ஏக்கர்ல லேண்ட் வச்சு வெறும் முருங்கைக்கீரையை ஸ்ப்ரே ட்ரை பவுடர் பண்ணி கேப்சூல் பண்ணி ஏற்றுமதி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனா நம்ம முருங்கைக்கீரையை வீட்டுல சாப்பிடறதுக்கு வலிக்குது எல்லாருக்கும். தினம் தினம் நம்முடைய உணவுல கீரையும் பழங்களும் காய்கறிகளும் இருந்து கொண்டே இருக்கும். புலால் என்றால் முதல் தேர்வு மீன்களா இருக்கட்டும். மீன்கள் மிகச்சிறப்பானது. குழந்தைகளுடைய படிப்புக்கு மீன்கள் மிகச்சிறப்பானது. பத்தியத்திற்கு ஆகக்கூடிய உணவு என்று காடையை சொல்கிறார்கள். காடை வந்து கோழியை விட மிகச்சிறப்பு. ஜாப்பனீஸ் குயில், அது குயில் அப்படிங்கிற ஒரு இனம். அந்த காடை புரதச்சத்துல இதை விட மிகச்சிறப்பு என்று எடுக்கிறான். சோ அப்படி உங்களுடைய உணவுல, மதிய உணவுல கொஞ்சோல சோறும் இவ்வளவு காய்கறியும் இருக்கணும்.